Yahowaeeray Prayer Time வழியாக தேவநாமம் மகிமைப்படுவதாக. உங்களையும் welcome பண்றேன். பிரியமானவர்களே, நீங்க உங்க வாழ்க்கையில பிரச்சனைகள் பாடுகள் மத்தியில் கடந்து போகும்போது உங்களுக்கு எல்லா வகையிலும் ஒரு வழிகாட்டி ஆண்டவரும் அவர் அருளிய வேதமும் தான். அப்படி இருக்கும்போது உலக மனிதர்களாகிய நாம நம்மை அறியாமல் நமது கண்ணெதிரே இருக்கிற மனிதர்களுக்கும் உலக காரியங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கிறோம். அதாவது ஏதேனும் ஒரு கடினமான சூழ்நிலையில நிலைமையில அந்த மனிதர் உதவ வேண்டும், அந்த காசு கிடைச்சா நல்லா இருக்கும், அவங்க எனக்காக பேசலாம் என்ற மனநிலைமைக்கு தள்ளப்படுறோம். இதை கொஞ்சம் நீங்க மாத்தி யோசிக்கலாம். ஆண்டவரே, நான் எந்த மனிதனையும் உலக காரியத்தையும் நம்பி இல்லை, ஏன்னா எனது நம்பிக்கை நீங்க, இந்த காரியத்தை உங்க சித்தத்திற்கு ஏற்றபடி நடத்துங்க என்று கேளுங்க. அதாவது உங்களுக்கும் ஆண்டவருக்கும் இடையேயான அன்பை, தொடர்பை, இணக்கத்தை மேம்படுத்துங்க. எதுக்கு உங்களுக்கும் ஆண்டவருக்கும் இடையில இன்னொரு மனிதன் அல்லது இன்னொரு பொருளை நீங்க எதிர்பார்க்கிறீங்க? யோவான் 9:31 பார்க்கும்போது, ஒருவன் தேவ பக்தி உள்ளவனாயிருந்து அவருக்கு சித்தமானதை செய்தால் அவனுக்கு செவி கொடுப்பார் அப்படின்னு பார்க்கலாம். அதாவது அவர் சித்தப்படி செய்து ஜெபிக்கிற மனிதனை ஆண்டவர் வழி நடத்துகிறார், கற்றுக் கொடுக்கிறார், எல்லாவற்றிற்கும் மேலாக அவனோடு பேசுகிறார். எப்படின்னு கேட்குறீங்களா? எந்த ஒரு காரியத்தையும் செய்து பார்க்கும்போதுதான் அதன் நிறைகள் குறைகள் நமக்கு தெரியும். அதாவது இந்த மாதிரி ஜெபத்தின் மூலம் நிறைவான காரியங்கள் மட்டும்தான் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லும்போது அதை ஏன் முயற்சி பண்ணக்கூடாது? ஜெபம் மட்டுமல்ல, முழு எதிர்பார்ப்பும் தேவனோடு இருக்க வேண்டும். அப்போதுதான் ஜெபம் கேட்கப்படும், அதன் பலனை பெற முடியும். எப்பவுமே ஆண்டவரோடு அப்பா நீங்களும் நானும் என்ற அன்பை வெளிப்படுத்துங்க. என்னுடைய எல்லா காரியத்திலும் முதலிடம் அவருக்கு என்ற நிலையில பாருங்க. அதாவது எல்லா காரியங்களிலும் முழு விசுவாசம், நம்பிக்கை, முதலிடத்தை அவருக்கு கொடுங்க. அதாவது உங்க எதிர்பார்ப்பு உலக காரியங்களில் அல்ல, முதலாவது நமது தேவனோடு. சரியா? ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகள் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக.